இந்த கதைக்காரியின் கதை கேட்க வந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு வெற்றியாளரோட கதையை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம எப்போவுமே ஒரு புனை கதைகளையோ ஒரு கற்பனை கதைகளையோ நம்ம படிச்சிட்ருக்கோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம உண்மையிலே ஒரு வாழ்க்கையில் வெற்றி பெற்று, அதுவும் ஒரு கீழ்த்தட்டு நிலமையிலேருந்து ஒரு உருளைக்கிழங்கு வயலில் வேலை பார்த்த ஒருத்தர் பெரிய கோட்டீஸ்வரரான கதை. யார் அந்த கோட்டீஸ்வரர்? வாங்க பார்க்கலாம். அதாவது எப்படின்னா, வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரும் கஷ்டப்படணும், ஒவ்வொருத்தரும் கஷ்டப்பட்டு உழைச்சா மட்டும்தான் கண்டிப்பாக நல்ல நிலைமைக்கு வர முடியும் அப்படிங்கிறது எல்லாருமே பொதுவாக சொல்கிறது. அப்படி இல்லாமல் நம்ம ஏனோ தானோன்னு இருந்தால் வந்தால் பார்க்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைமையில் எப்பவும் இருந்தோன்னா நம்ம என்றைக்குமே முன்னுக்கு வரவே முடியாது. அப்படி விடாமுயற்சியில் முன்னுக்கு வந்த நம்ம ராக்ஃபெல்லர் எப்படி என்ன பண்ணார் அப்படிங்கிறத பார்க்கலாம். வெறும் $2 கூலிக்காக உருளைக்கிழங்கு வயலில் வேலை பார்த்தாரு. 30 மணி நேரம் பார்த்தாருங்க. $2 கூலி, 30 மணி நேரம் அவர் உழைப்பு. அது ஒரு வயலில். அப்போது வயலில் கொஞ்சமான உழைப்பாக இருக்கும், யோசிச்சு பாருங்கள். நம்மளும் நம்ம விவசாயம் பார்த்துருப்போம் நிறையா, எவ்வளோ கஷ்டமான வேலை. ஆனால் வெறும் $2 தான் அவருக்கு கிடச்சிது. அதுக்கப்புறம் பெரிய கோட்டீஸ்வரராக ஆனார். அந்த $2 எப்படி அவர் கோட்டீஸ்வரர் ஆனார் பார்க்கலாம். ராக்ஃபெல்லர் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர். விவசாய தொழிலில் நிறைய ஆர்வம் இருந்துச்சு. வாழ்க்கையை நடத்த அவர் ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு வயலில் தான் வேலைக்கு செஞ்சார். அப்போது 30 மணி நேரம் அவர் செஞ்சதுக்கு $2 கூலி கிடச்சிது. நம்ம என்ன பண்ணுவோம், 30 மணி நேரம் வேலை வாங்கிட்டு $2 கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப சலிச்சுப்போம். ஆனால் அவர் அப்படி பண்ணலை. அதுக்கு பதிலாக என்ன பண்ணார்னா, அவர் வேலையை இன்னும் கண்ணுங்கருத்துமாக செஞ்சார். அப்போ என்ன நடந்துச்சுன்னா, ஒரு நாள் அந்த உருளைக்கிழங்கு வயலில் வேலையும் போயிடுச்சு அவருக்கு. அப்போ அதுக்கப்புறம் நிறைய தொழிலை செஞ்சார். ஆனால் எந்த வேலை செஞ்சாலும் அவர் அந்த வேலையில் கண்ணும் கருத்துமாக அந்த வேலையை பற்றி முழுசாக தெரிஞ்சிக்கிறதுக்கு முயற்சி பண்ணார், தெரிஞ்சுக்கிட்டார். ஏன்னா எப்போவுமே நம்ம ஒரு வேலையை முழு கவனம் செலுத்தி பண்ணோன்னா அது கண்டிப்பாக ஒரு நாள் நமக்கு ஒரு பெரிய நன்மையை கொடுக்கும். ஏனோ தானோன்னு எப்போவுமே வேலை செய்யக்கூடாதுங்கிறது இது மூலமாக அவர் சொல்ல வராரு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, சொந்தமாகவே ஒரு தொழில் பண்ணலாமே அப்படின்னு யோசிச்சார். அப்போது என்ன பண்ணார், ஸ்டாண்டர்ட் ஆயில் கம்பெனி அப்படின்னு ஒரு மோட்டாருக்கு எண்ணெய் போடுவாங்க இல்லைங்களா, அந்த ஒரு கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணார். அப்போது விடாமுயற்சியால் அவரோட அயராத உழைப்பால் அந்த கம்பெனி கொஞ்ச நாள்லேயே பெரிய லெவலுக்கு வந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அந்த கம்பெனி எந்த நிலமையில இருக்குன்னா, எண்ணெய் ஏற்றுமதி செய்யறதுக்கும் விலையை நிர்ணயம் செய்யக்கூடிய இடத்துல அது வந்திருக்கு. யாருங்க, வெறும் உருளைக்கிழங்கு தோட்டத்தில் வேலை செஞ்ச ஒருத்தரோட கம்பெனி இன்றைக்கி எண்ணெயோட விலையை நிர்ணயம் செய்யக்கூடிய இடத்துல வளர்ந்துருக்கார். ஸோ அவர் தான் ராக்ஃபெல்லர்.
அவர் வந்து இந்த நிலைமைக்கு எப்படி வந்தாருங்கிறதுக்கு ஒரு 10 கொள்கை சொல்கிறாருங்க. அந்த 10 கொள்கையை கடைபிடிச்சா எல்லாருமே வந்து நல்ல நிலைமைக்கு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதுதான் இதுதான் இந்த 10 கொள்கை தான். இந்த 10 கொள்கையை நான் ஃபாலோ பண்ணேன், அதனால தான் நான் வந்து இந்த நிலைமைக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லி எங்கே போனாலும் அவர் அவரோட வெற்றி ரகசியத்தை சொல்லிகிட்டே இருப்பாராம். அப்படி அவர் சொன்ன ரகசியம் என்ன பார்க்கலாமா? அந்த 10 கொள்கை. ஃபஸ்ட்டு, வெற்றி பாதையை நோக்கி செல்லுங்கள். ரெண்டாவது, உண்மையாகவும் நம்பிக்கையுடனும் இருங்கள். ரொம்ப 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 ஆழமான வார்த்தைங்க இது. உண்மையாகவும் நம்பிக்கையுடனும் இருக்கணும்னா நமக்கு ஃபஸ்ட்டு உண்மையாகவும் நம்பிக்கையாகவும் இருக்கணும். ஏன்னா நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்க, ஒரு வேலை பண்ணுறீங்க, இல்லை ஏதோ ஒன்று நீங்கள் பண்ணுறீங்க உங்கள் முயற்சியில் அப்படின்னும் போது அதை வந்து கிண்டல் பண்ணவும் கேலி பண்ணவும், இது சேராது, செட் ஆகாது, இது தேராதுன்னு சொல்லவும் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் அது எல்லாம் இல்லை, உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும். நீங்கள் பண்ணுற விஷயத்து மேலே உங்களுக்கு தெளிவான ஒரு சிந்தனை இருக்கணும். அதை பற்றின அறிவு நுட்பமாக இருக்கணும். அப்படி இருந்து உங்கள் மேலே உங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு உண்மையாக இருந்து உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா நீங்கள் ஜெயிப்பீங்க அப்படிங்கிறாரு. அடுத்து, மனதை தளர விடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலையும் நம்ம மனசு சோர்ந்து போக நம்ம அனுமதிக்கவே கூடாது அப்படிங்கிறாரு. நாலாவது, உண்மையை கடைப்பிடிங்கன்னு சொல்கிறாரு. உண்மைதான். நம்ம எந்த ஒரு தொழிலும் உண்மையாக நேர்மையாக செய்யும்போது நமக்கு எந்த தடங்களும் வராது. நமக்கு அந்த பிரபஞ்சம் இயற்கையே நமக்கு நல்ல வழி காட்டும். இது வந்து எல்லாருமே பொதுவாக சொல்கிற விஷயம். ஆனால் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்களான்னா தெரியல. பட் ஆனால் இதை ஃபாலோ பண்ணால் ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீங்கள் இல்லைன்னா முதலாளிக்கு பெருத்த நஷ்டம் என்று அவர் எண்ணும்படியாக சாமர்த்தியமாக வேலை செய்யுங்கள்னு சொல்கிறாரு. எப்படி யோசிக்கிறார் பாருங்களேன். ஒருத்தர் ஒரு கம்பெனியை ஸ்டார்ட் பண்ண ஒரு கம்பெனியோ ஏதோ ஒரு வகையில் கம்பெனியோ ஒரு வயலோ இல்லை ஏதோ ஒரு முதலாளி, அவர் முதலாளி எப்படி வேலை செய்கிறவங்க இல்லை அப்படிங்கிற இல்லைன்னா இந்த வேலையால் இல்லைன்னா நமக்கு நஷ்டம் அப்படின்னு அவர் நினைக்கணும்னா அந்த அளவுக்கு நம்ம அங்கே சின்சியராக வேலை பார்க்கணும் அப்படிங்கிறார். அடுத்து, சின்ன உத்தியோகத்தில் சேர்ந்து பெரிய பதவிக்கு வரணும். எப்படி வர முடியும்? கண்டிப்பாக சின்ன வேலையில் சேர்ந்து ஒழுங்காக வேலை பார்க்கலன்னா வர முடியுமா? கண்டிப்பாக நல்லா வேலை பார்த்தோம்னா மட்டும்தான் பெரிய நிலைமைக்கு எங்கேயா இருந்தாலும் வர முடியும். அடுத்து ஏழாவதாக ஒரு பாயிண்ட் சொல்கிறாரு. பிறர் உங்களிடத்தில் எதிர்பார்ப்பதை விட அதிகமாக செய்யுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க அர்த்தம் அதுக்கு? உங்ககிட்ட எதிர்பார்க்கறது இவன் வந்து ஒரு நம்ம எப்போவுமே ஒரு ஆளை வச்சு இதுதான் பண்ணுவாங்க அப்படின்லாம் ஒரு முடிவு பண்ணுவாங்க. இப்போ ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறோங்க, சரி இந்த இடத்துல இந்த வேலையெல்லாம் இவன் பண்ணுவான் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணுற இடத்துல அவங்க நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கான ஒரு அவுட்புட் உங்ககிட்டேருந்து வருது அப்படின்னா அவங்களோட மனநிலைமை எப்படி இருக்கும் அதை யோசிச்சு பாருங்கள். ஸோ அப்படி தான் அவர் வந்து சொல்கிறாரு. அப்புறம் செய்யும் தொழிலை பற்றி நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். எட்டாவது பாயிண்ட்டாக இதை தான் சொல்கிறாரு அவர்.
செய்யும் தொழிலை பற்றி நம்ம எந்த வேலை செஞ்சாலும் அது என்னவா வேணா இருக்கலாம், பட் அதை பற்றின முழு அறிவு, அதை பற்றின நாலேஜ் நமக்கு கண்டிப்பாக ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கணும் அப்படிங்கிறார். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம அதில் ஜெயிக்க முடியும். தெரியாத வந்து எதுவுமே பண்ண முடியாது. நம்ம கூட ஊரில் சொல்லுவாங்கல்ல, தெரிஞ்சதை விட்டவன் கெட்டான், தெரியாததை தொட்டவனும் கெட்டான் அப்படின்வான். அதாவது வேலை செய்யறதுக்கு சொல்லுவாங்க. நம்ம தெரிஞ்ச வேலையை விட்டுட்டாலும் நம்ம கெட்டு போயிடுவோம் வாழ்க்கையில். தெரியாத வேலையை தொட்டாலும் தெரியாத வேலையை தொடலாம், பட் அதை பற்றின எல்லா அறிவும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை வந்து அதில் வந்து நம்ம இன்வால்வ் ஆகணும் அப்படிங்கிறத தான் பெரியவங்க அப்படி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி எந்த வேலை நம்ம செஞ்சாலும் அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத தான் அவர் சொல்கிறாரு. அடுத்து, கஷ்டப்பட்டு வேலை செய்யாவிட்டால் வாழ்க்கையில் சந்தோஷத்தையே காண முடியாது. உண்மைதாங்க. இன்றைக்கி யாராவது கஷ்டப்படுவாங்க, யாராவது வேலை செய்வாங்க, அதில் நமக்கு ஏதாவது வருமானம் வருமா அப்படி பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. பட் ஆனால் உண்மையிலே கஷ்டப்பட்டால் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நம்ம நல்லா இருப்போன்ற நம்பிக்கையில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் பேர் இருக்காங்க. பட் ஆனால் அந்த நம்பிக்கை தான் நமக்கு வந்து என்றைக்கா இருந்தாலும் சந்தோஷத்தை கொடுக்கும். அப்படி நம்ம கஷ்டப்பட்டு வேலை செஞ்சால் தான் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து, விளையாட்டுகளில் மனதை ஓட விடக்கூடாது. இன்றைக்கி நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம்? விளையாட்டுனா விளையாடுறது மட்டும் இல்லை, இன்றைக்கி பொழுதுபோக்கு நிறைய வந்து நம்ம ஃபோன்லேயே பாதி வாழ்க்கையை தொலைச்சிடுறோம். ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து பொழுதுபோக்குலேயும் நம்மளோட காலத்தை விரயம் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாமும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த 10 விஷயத்தையும் ஒருவர் கடைபிடித்தால் கட்டாயம் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார் என்று ராக்ஃபெல்லர் நம்பிக்கையுடன் கூறியிருக்கிறார். ஸோ அவர் அவ்வளோ நம்பிக்கையாக இந்த 10 விஷயத்தை சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளும் ஃபாலோ பண்ணலாம். கண்டிப்பாக வாழ்க்கையில் எல்லாருமே வெற்றி பெறுவோம். Thank.